குட்டையினால் மண்ணெடுத்து குளக்கரையை தான் அடைக்க கெட்டியல்லால் வேறு கெருவிதங்கள் பேசாதே. யாராலும் இவர்களை பிடிக்க முடியாதா? இதோ நான் பிடித்து வருகிறேன் என்று மன்னன் பட்டத்து யானையிலே ஏறி வந்தார். பிடித்த அந்த பிள்ளைகளை இழுத்துக் கொண்டு வந்து அந்த அணக்கரையிலே குழி தோண்டி அதற்குள்ளாக நிறுத்தி கழுத்தளவு மண்ணிட்டு நிறுத்தி யானைக்காலால் ஒருவன் தலையை தட்டிவிட்டான். நாராயணா, நாட்டிலே நல்ல பிள்ளைகளை பெற்று வைத்தோம், இனி நமக்கு அலைச்சல் இல்லை, நாம் ஓய்வெடுக்கலாம் என்று இங்கே வந்து பள்ளி கொண்டு விட்டாய் அப்பா. நீ பெற்று வைத்த பிள்ளைகளில் ஏழிலே அந்த சான்றோர் மக்கள் ஏழு பேரிலே இரண்டு பேரை சோழராஜன் கரிகால சோழன் யானைக்காலால் தலைடறி கொண்டு விட்டான். எம்பெருமான் அவளிடத்திலே ஒரு வேலையாளாக போய் சேருகின்றார். அணையிலே வேலை செய்த ஆள்களுடைய கணக்கெடுக்கிறார்கள். இந்த வயதான புட்டு வியாபாரம் செய்கிற அந்த கிழவி வீட்டிலே இருந்து இதுவரையிலும் ஆள் வரல. அப்படியே ஒரு குட்டை மண்ணையும் அந்த உடைப்பான பகுதியிலே வீசி எறிகின்றார். அந்த மண் விழுந்தவுடனே கல்லால் செங்கலால் சுவர் கட்டினால் எப்படி உடைப்புகள் மேவுமோ அதுபோல அந்த இடமானது நன்றாக மேவிக்கொண்டது.